இசட் பிரிவு பாதுகாப்பு கேட்டிருக்கீங்க. என்ன மயிருக்கு அவனுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு? என்ன பண்ணி கிழிச்சிட்டாங்க? தெரு முக்கத்தில் உட்காந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதும் கலப்பு திருமணங்கிற பேரில் பேரம் பேசுறது தானே பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன மயிருக்கு உங்களுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு?
விடுவோம். விடுதலை சிறுத்தைகளா பாஜகவை என்றால் பார்க்கலாம். பாஜகவை ஆர் எஸ் எஸ் தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் அதை சவால் விட்டு சொல்ல முடியும். கருத்தியல் ரீதியாகவும் சரி, களத்திலும் சரி, இந்த களத்திலே பாஜகவை ஆர் எஸ் எஸ் நாங்கள் ஓட விடுவோம்.
அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம் என்கிற முழக்கம் தமிழ்நாட்டையே உசுப்பியது. திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் என்கிற முழக்கம் இளைஞர்களை சேரியில் இருந்து வெளியே கொண்டு வந்த.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, மதுரையில விசிகாவினுடைய கனி சிறுத்தை கனி, பிரதமருடைய காரை மறிப்போம், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, ஒரே ஒரு பிஜேபிக்காரன் வேட்டியை கட்டிக்கிட்டு உலாத்த முடியாதுன்னு பேசினார் இல்ல, பயங்கரமான வீரன். ஏ அண்ணாமலை, நீ மட்டும் ஓட்டு கேட்டு வந்து பாரு, உன்னை செருப்பை கொண்டு அடிக்கல நானே, நாங்க சிறுத்தைகளே இல்லடா அப்படின்னு சீர்னார் இல்ல.
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க பிஜேபி காரங்களா, நீ ஓட்டு கேட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும். ஊர் ஊருக்கு ஒருத்தனாவது இருப்பான். நாங்க விடுதலை சிறுத்தை ஒரு சிறுத்தையாவது நின்று உன்னைய செருப்ப கழட்டி அடிக்க வேண்டாம். ஏ அண்ணாமலை, இங்க மதுரையில் உள்ள பிஜேபி காரன் வேட்டி கட்டி ஒருத்த நடக்க முடியாது. எங்க தலைவரை எதிர்த்துட்டு, விடுதலை சிறுத்தையை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடத்த முடியாது. அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க.
அவர் இப்ப என்ன பேசுறாருன்னு கேளுங்களேன்.
நீ வந்து இப்ப இதே மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தேன், எங்க கட்சிக்கு எதிராக வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தேன்னா உன்னைய வீடு ஏறி வந்து உன்னைய சம்பவம் பண்ணிடுவான். நீ இந்த மாதிரி வந்து நீ சிறுத்தை கனின்ற ஒரு ஆளே இருக்க கேரக்டரே இருக்காது அப்படின்னு சொல்லி போன்ல வந்து கொலை மிரட்டல் விடுறாரு. அதற்கு நான் அரசியல் ரீதியா நம்ம வந்து கருத்தியலா நீங்க பேசுங்க, நம்ம கருத்தியலா பேசுவோம், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. என் வீட்டுக்கு வாங்க சாப்பிடுங்க. ஆனா வந்து ஆஹ், ஒரு மாதிரியா வந்து மிரட்டல் தோணியில அவர் பேசுறது வந்து, அதாவது தனிநபர் தாக்குதல், அதாவது ரவுடிசமா அவர் பேசுறாரு, அதுக்கு நாங்க ஆளு கிடையாது.
இல்லை, இது தேவையா? இது தேவையா? நீங்கள் தான் அறிவுசார் வம்சம். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் அறிவற்ற வம்சம், நீங்கள் அறிவுசார் வம்சம். உங்களை உங்கள் தலைவர் அறிவுசார் வம்சமாக வளர்த்தெடுத்திருக்கிறார். இந்த அறிவுசார் வம்சங்கள் தான் தமிழ்நாடு முழுவதும் இந்த அநியாயத்தை பண்ணிட்டு இருக்கீங்களா? நான் கேட்குறேன். இந்த அறிவுசார் வம்சம்தான் தமிழ்நாடு முழுமைக்கும் இப்படிப்பட்ட அநியாயங்களை பண்ணிட்டு இருக்கீங்களா? மாநிலத்தில் ஒரு பதற்றம், மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சி எதுக்காக வந்தது? சாதாரண விஷயம், ஒரு சாமானிய குடிமகனுக்கு கூட இந்த விசிகாவால் பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா நீங்க யாருக்காக அரசியல் செய்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளேயே நீங்க கேட்டு பாருங்க. முதல்ல தனிநபர்கள் கேட்பது வேண்டாம், சாமானிய பொதுமக்கள் எழுப்புகின்ற குரல் வேண்டாம். நீங்கள் அரசியல் செய்றீங்க, யாருக்காக செய்றீங்க? அந்த ஸ்பாட்ல நடந்தது சாதாரண ஒரு சின்ன விஷயங்க, யாரா இருந்தாலும் அதை ஈஸியா கடந்து போயிருக்க முடியும். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அந்த வழக்குரைஞர் யாருன்னு தெரியாது, அவர் ஒன்றும் பெரிய டெரரிஸ்ட் கிடையாது. முதல்ல தவறு எங்கு நடந்ததுன்னு இதுவரைக்கும் யாரும் பேசல, அதை பேசுறதுக்கு யாருமே முன் வரல. எங்க தலைவருக்கு பாதுகாப்பு பாதுகாப்புன்னு பேசுறீங்க, உங்க தலைவருக்கு இருக்கிற அந்த பாதுகாப்பை, தலைவருக்கு இப்பொழுது இருக்கின்ற அந்த பாதுகாப்பு வாகனமே பின்னாடி போகுது. உங்க தலைவர் பாதுகாப்பு வாகனத்தை பின்னாடி விட்டுட்டு இவர் ஏன் முன்னாடி போறாருன்றதே மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. பாதுகாப்பு வாகனம் முன்னாடி போயிருந்தா எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த வாகனத்தோட முடிஞ்சிருக்கும், அவங்க அதை டீல் பண்ணியிருப்பாங்க. இவர் முன்னாடி போனது மட்டும் பிரச்சனை இல்லை, அங்க நடந்த பிரச்சனை உங்க வாகனம் சார்ந்தது, நீங்கள் சார்ந்தது, தவறு உங்க மேல. எல்லாத்தையும் செஞ்சுட்டு சரிப்பா தம்பி ஏதோ டிரைவர் தப்பு பண்ணிட்டாரு, எதுவும் பெருசா இது பண்ணிக்காத, நான் பேசிக்கிறேன் போப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா சிம்பிளா முடிஞ்சிருக்கும். ம்? ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் வந்துட்டு எப்படி செயல்படக்கூடாதோ அப்படியெல்லாம் செயல்பட்டுட்டு தன்னுடைய தொண்டர்களை உசுப்பேத்தி விட்டுட்டு இன்னைக்கு ஊர் ஊருக்கு எல்லா சிறுத்தைகளும் அங்கங்க அடி வாங்கி சேர்த்துட்டு கிடக்கு. பிசிஆர் ஆக்ட் ஒண்ணு மட்டும் இல்லைன்னா என்ன நிலை ஆகும்னு பாருங்க. அந்த சிறுத்தைகளுடைய நிலைமை பிசிஆர் ஆக்ட் இல்லைன்னா என்ன ஆகும்? இன்னைக்கு அந்த பிசிஆர் ஆக்ட் ஒண்ணு இருக்கிறதுனால தான் இவர்களுடைய ஆட்டமும் இந்த பெரிய அளவுல இருக்கு. பிசிஆர் ஆக்ட் என்பது ஒடுக்கப்பட்ட மக்களின் பாதுகாப்புக்காக கொண்டு வரப்பட்டது. ஆனா அதை தவறாக பயன்படுத்துவது மிகப்பெரிய குற்றம். ஒடுக்கப்பட்ட மக்களின் பாதுகாப்புக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டத்தை அப்பாவிகள் மீது ஏவி நிறைய பதற்றத்திற்குள்ளாக்குகிறார்கள். அந்த ஒரு பிசிஆர் ஆக்ட் இல்லைன்னா இவங்கெல்லாம் இவ்வளவு பேசவே முடியாது, உண்மையிலேயே அடங்கிதான் இருப்பாங்க. இன்றைக்கு அளவுக்கு அதிகமா அளவுக்கு அதிகமா சொல்லவே முடியாது. அந்த சிறுத்தை கனி பேசுனதெல்லாம் வந்துட்டு வக்கிரத்தின் உச்சம், வக்கிரத்தின் உச்சம். ஆனா இதே ஜெயலலிதா அதிகாரத்தில் இருந்திருந்தா சிறுத்தை கண்ணி அடுத்த அரை மணி நேரத்துல கைது செய்யப்பட்டு உள்ள போட்டிருப்பாங்க. அடுத்த அரை மணி நேரத்துல கைது செய்யப்பட்டு உள்ள போட்டிருப்பாங்க. ஆனா ஸ்டாலின் எவ்வளவு பெரிய அநியாயம், ஒரு பிரதமருக்கு எச்சரிக்கை விடுறாரு, ஒரு ரவுடி ஒரு பிரதமருக்கு எச்சரிக்கை விடுறாரு.
ஆனா இது வரைக்கும் ஒரு சின்ன ஆக்ஷன் இல்லை. அதுதான் இருக்கு. மக்களுக்கு எல்லோருக்குமே மிகப்பெரிய அச்சம் ஏற்பட்டிருக்கு நாட்டுல, மாநிலத்துல. என்னங்க ஒரு பிரதமருக்கே இவ்வளவு பெரிய மிரட்டல் விடுறாங்க, யாருமே கண்டுக்கல, அவன் சுதந்திரமா உலாத்திட்டு இருக்கான். அப்படின்னா சாமானிய மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு அநீதிகள் ஏற்பட்டா யாருங்க பாதுகாக்கிறது? எந்த போலீஸுங்க நடவடிக்கை எடுக்கும்? இவ்வளவும் பேசிட்டான் சிறுத்தக்கனி. இப்ப அவருக்கு பாதுகாப்பு வேணுமா? பிஜேபியுடைய மாவட்ட செயலாளர் என்ன போன் பண்ணி எனக்கு கொலை மிரட்டல் விடுறான், இப்ப எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவரு பாதுகாப்பை தேடி ஓடிட்டு இருக்காரு. இப்ப இதெல்லாம் யாரை சார்ந்து நடக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. கட்சியின் தலைவர் சரியாக செயல்பட்டு இருந்தா இந்த பிரச்சனை வருமா? ஒரு தொண்டர்களை வழி நடத்துவது ஒரு தலைவனினுடைய தலையாய கடமை. தொண்டர்களை சரியான பாதையில் அழைத்து செல்லுகிறவர் மட்டுமே ஒரு தலை சிறந்த தலைவராக இருக்க முடியுங்க. நான் திருமாவளவன் அவர்களை குறை சொல்லுகிறேன் என்று யாரும் எண்ணாதீங்க. அதில் இருக்கின்ற உண்மை தன்மையை புரிஞ்சுக்கிங்க. இந்த வன்னியரசு என்ன பேசுறான்னு கேளுங்க.
போடுவோம். விடுதலை சிறுத்தைகளா பாஜகவை என்றால் பார்க்கலாம். பாஜகவை ஆர் எஸ் எஸ் தமிழ்நாட்டில் ஓட்டுக்கும் விடுதலை சிறுத்தைகள் அதை சவால் விட்டு சொல்ல முடியும். கருத்தியல் ரீதியாகவும் சரி, களத்திலும் சரி, இந்த களத்திலே பாஜகவை ஆர் எஸ் எஸ் நாங்கள் ஓட விடுவோம்.
இவர் வந்துட்டு ஓட ஓட அடிப்பாராம். யார் அடிப்பாரு ஓட ஓட? இந்த ஓட ஓட அடிப்புன்னு சொன்ன வார்த்தை திருமா அவர்கள் பேசுனது. அவர் பேசுனதை கேளுங்க.
ஓட ஓட விரட்டி அடிப்போம். தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் கூட உங்களால் கொடியேற்ற விடாமல் தடுக்க முடியும். யாரிடம் வாலாட்டுகிறாய்?
ஒரு மேடையில திருமாவளவன் அவர்கள் முன்னாடி பேசுறாரு, அதே வார்த்தையை அதே பேச்ச இன்னொரு மேடையில வன்னியரசு பேசுறாரு. இது என்ன கட்சியா இல்ல ரவுடி கூட்டமா? கட்சியா ரவுடி கூட்டமா இது? ஓட ஓட யாரை விரட்டி அடிப்பீர்கள்? அரசியல் என்பது என்ன? கருத்தியல் யுத்தம் தான் அரசியல். எங்க தலைவர் வந்துட்டு எங்களை அறிவுசார் வம்சமாக வளர்த்தெடுத்திருக்கிறார்.
ஆள் கிடையாது. நாங்களை வந்து அறிவு சார்ந்த வம்சமா வந்து எங்க தலைவர் எங்களை மாத்தி போய்க்கிருக்காரு. நாங்கள் அறிவு சார்ந்த விஷயமா வந்து அரசியல்ல யூடியூப் சேனல்ல எல்லா இடத்துலையும் வந்து எங்களை இவ்வளவு தூரம் வந்து எங்களை ஒரு வளர்த்து எடுத்திருக்காருன்னு சொன்னா தூரம் வளர்த்துருக்காங்க எங்களுடைய தலைவருக்கு தான் அந்த பெருமை சேரும்.
நாங்கெல்லாம் வந்து சாதாரண வம்சம் கிடையாது, நாங்க அறிவுசார் வம்சம் அப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க. என்னடா உங்க அறிவை தூக்கி போய் குப்பையில போட. இந்த வீணா போனவன் எப்படியாப்பட்ட ஜாதி வெறி பிடிச்சவனு நமக்கு தெரியும். ஏற்கனவே இவன் வன்னியர்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஜாதி வன்மத்தை கக்கணம். இவன் இவன் விசிகாவை வந்துட்டு தூண்டி விடுறான் பாருங்க. இவனுடைய பேச்சில எவ்வளவு பெரிய வன்மம் வெளிப்படுதுன்னு பாருங்க.
ஒரு இந்த யாருன்னு தெரியாத ஒரு ஆளை நீங்க ஈஸியா அடிச்சிட்டீங்க.
போய் பைக்கை நிறுத்தி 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 சொல்லுங்க. இவரை அடிச்சு பின்னால தூக்கி போட்டு போலீஸ்ல போட்டு கொடுத்துருவான். என்ன பண்ணுவ நீ? பைக்கை நிறுத்தி திரும்ப அவனோட சண்டைக்கு போ. நீ என்ன எக்ஸ் போலீஸ் ஆபீசர்னா பெரிய புடு பெரிய பருப்பு நினைப்பா நினைப்பா உனக்கு? அடிச்சு தூக்குனான்னு என்ன பண்ணுவ நீ? ஆனா விடுதலை சிறுத்தைகள் சும்மா இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கியா நீ?
அமைதிக்கு அமைதி, பிரச்சனைனா பிரச்சனை பண்ணத்தான் எல்லாம் இந்த தொண்டர்கள் ரெடியா இருப்பான்.
ஒரு பிரச்சனை உருவானா அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துட்டு போயிடணும், அதுதான் சரி. ஆனா இந்த விசிகாவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் செய்த பிரச்சனை தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பதற்றத்தை உண்டாக்கி மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு உருவாகி இருக்கிறது. இப்போ இதுக்கு மேல என்ன நடக்கும்? இப்போ அவன் முறைச்சான், நான் ரெண்டு தட்டு தட்டினேன்னு இவர் சொல்லிட்டாரு. அவன் முறைச்சான் ரெண்டு தட்டு தட்டினேன், நாலு தட்டு தட்டினேன் அப்படின்னு இவர் சொல்லிட்டாரு. இப்ப நாளைக்கு விசிகாக்காரன் அடுத்தவங்களை முறைப்பான். அப்ப அடுத்தவன் என்ன கையை கட்டிட்டு இருப்பானா? அவன் நாலு தட்டுது இவனை தட்ட மாட்டானா? என்னையடா முறைக்கிற, உங்க தலைவனும் நீ ஒன்னே தானா? உங்க தலைவனுக்கு உனக்கு ஒரு வித்தியாசமும் கிடையாதா? நேற்று உங்க தலைவனை முறைச்சான்னு சொல்லிட்டு அவன் நாலு தட்டு தட்டினா இன்னைக்கு நீ என்ன முறைக்கிற, நான் விட்டுருவனா வாடா அப்படின்னு. என்ன கொடுமை இது, என்ன கொடுமை இது! நாட்டில் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் இந்த பிரச்சனை அப்படியே சமூக வலைதளங்கள்ல பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது. அண்ணாமலை அதை பேசிவிட்டார், அண்ணாமலை இதை பேசிவிட்டார், முந்திரி கொட்டை மாறி முந்தி கொண்டு அண்ணாமலை தான் வந்து முதல்ல இந்த பிரச்சனை எடுத்து பேசினார்னா யாரா இருந்தாலும் எடுத்து பேசுவாங்க. பேசாத விட முடியுமா? மக்களுக்கான பிரச்சனை இது, மக்களின் பாதுகாப்பை கருதி பேசுறாங்க இதை. ஒரு சாமானிய மக்களை நடு ரோட்டில் நீங்க அடிச்சு போட்டு போயிடுவீங்க, யாருமே கேட்கக்கூடாதா என்ன?
உன் தலைவன் டெல்டாக்குள்ள வந்துட்டு நடமாட முடியாமல் ஓடினா ஞாபகம் இருக்குதா? கலவரம் உனக்கு மட்டும் தான் பண்ண தெரியுமா? கலவரம் அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் இருக்கிறோம். பிஜேபியில் இருக்கிற அத்தனை பேருமே சரி, பிஜேபிக்காரன் மேலே கை வைக்கணும்னு நினச்சிக்குவேன், நடக்கிறதே வேற. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இங்கிட்டு நாலு சீட்டுக்காண்டி எலும்பு துண்டை நக்கிறது, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இங்கிட்டு நாலு சீ நாலு சீட்டுக்காண்டி எலும்பு துண்டை நக்கிற உனக்கே எவ்வளோ இருக்குன்னா, இந்தியா ஃபுல்லாக ஆண்டுகிட்டு இருக்கிற பிஜேபி எங்களுக்கு எவ்வளோ இருக்கும்?
ஒரு சட்டம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைக்காக நீங்கள் நடத்திய போராட்டத்திற்கு பிறகு நடந்த பிரச்சனை இது. அங்க ஒரு வழக்குரைஞர் மேல செருப்பை கொண்டு வீசிட்டான்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை நடத்திட்டு இன்னும் இன்னொரு வழக்கறிஞரை இங்க வழிமறிச்சு போட்டு தள்ளுறீங்க. என்ன நியாயம் இது? இதுதான் நீங்க வந்துட்டு அம்பேத்கர் எழுதி கொடுத்த சட்டத்தை மதிக்கின்ற லட்சணமா? மூச்சுக்கு முப்பது தடவை அம்பேத்கரை பத்தி பேசிட்டு அம்பேத்கர் வகுத்து கொடுத்த சட்டத்திற்கும் உங்களுடைய செயல்பாடுகளுக்கும் எல்லளவு கூட சம்பந்தம் இல்லை. செய்யறது அத்தனை அநியாயம். உங்களை எதிர்த்து யார் கேள்வி கேட்டாலும் ஆர்எஸ்எஸ், பிஜேபி, சன் பரிவார் அமைப்புகளை சார்ந்தவர்கள் இப்படிதான் பேசுவாங்க. பாசிச பாஜக, ஆர்எஸ்எஸ், சன் பரிவார் அமைப்புகளை சார்ந்த கும்பல் இவர்கள், இவர்களை ஓட ஓட விரட்டி அடிப்போம்னுவீங்களா? செய்யறது எல்லாம் நீங்க, ஆனா விரட்டி அடிக்கிறது அவங்கள. என்னங்க இது அநியாயம், என்னங்க இது அநியாயம் சொல்லுங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மதச்சார்பற்ற நாடு. இந்தியாவில் பல ஆயிரக்கணக்கான சாதிகளும் பல மதங்களும் இணைந்து இங்க வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மதச்சார்பற்ற நாடு இந்தியா.
ஒவ்வொரு மாநிலத்திலையும் பல சாதிகள் இருக்கு. தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் முன்னூற்றி எழுபது சாதிக்கும் மேலே இருக்கு. ஒவ்வொரு கிராமத்திலையும் போய் பாருங்க, பல சாதிகள் இருக்கும். எல்லாமே மாமன் மச்சான் அண்ணன் தம்பியா வாழறோம். ஆனா விசிகா எப்பொழுது வந்ததோ அதன் பிறகே தமிழ்நாட்டில் பட்டியல் சமூகத்து மக்களுக்கும் பிற சமூகத்து மக்களுக்கும் உண்மையிலேயே பிரச்சனைகள் உருவானது. அந்த பிரச்சனைகளுக்கு மிக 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 முக்கிய காரணம் விசிகாவும் திருமாவளவன் அவர்களும் தான். வேற யாரையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. இப்போ இந்த கனி பேசுற மாதிரியெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கிராமத்துலையும் ஒவ்வொரு மனிதன் பேசிட்டு இருந்தா என்ன நடக்கும்? யாரோடவும் ஒட்டி வாழ முடியாது, யாரோடவும் இணைந்து வாழ முடியாது. எல்லா கட்சியில் எல்லா கட்சியிலையும் பட்டியல் சமூகத்து மக்கள் இருக்காங்க. ஆனா அந்த இடங்கள்ல பாகுபாடே கிடையாது, பாகுபாடே கிடையாது. எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் அரவணைத்து தான் அரசியல் செய்கிறார்கள். ஆனா நீங்க மட்டுமே தமிழ்நாட்டில் சாதியை கையில் எடுத்துக்கொண்டு சாதி அரசியலை தூக்கி கொண்டு மிகப்பெரிய ஒரு சமூக பதற்றத்தை ஏற்படுத்தி மாநிலத்தில் தொடர்ந்து ஒரு அசாதாரண சூழ்நிலையை உருவாக்கி தொடர்ந்து மக்களை ஒரு அச்சத்திலேயே ஒரு பயத்திலேயே வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு கேவலமான அரசியல் நிலைப்பாட்டை வந்துட்டு தமிழ்நாட்டில் விசிகா தொடர்கிறது. வெக்கக்கேடு, வெக்கக்கேடு. திரு திருமாவளவன் அவர்கள் செய்கின்ற இந்த கீழ்த்தரமான அரசியல் உண்மையிலேயே அவருடைய தகுதிக்கு ஏற்புடையதே அல்ல. ஓ அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.